Hi friends, so Saturday Sunday அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு நிறைய ரெஸ்ட்டு கிடைக்கிற நாள் தான். ஆனால் சில சமயம் பார்த்திங்கன்னா சாட்டர்டேவும் ஒர்க்கிங் டே மாதிரி ஆகிடும். ரீசன் பார்த்திங்கன்னா ஸ்கூல் வச்சுட்டாங்கன்னா அந்த மாதிரி ஆகிடும். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் routinevlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நேற்று வந்து இந்த கரையான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த திண்ணற மாதிரி இருக்குல்ல அதை அடிச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நைட்டே அடுக்கிட்டேன். ஸோ இதை அடுக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இல்லை ஃபுல்லாக நமக்கு அடுப்பு மேலே ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வேலை செய்யவே வந்து இன்ட்ரெஸ்ட்டே வராது, தோணாது. ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருந்துச்சுன்னா எதை எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் போயிடும். அதனால் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டே அடுக்கிட்டேன். நைட் டிஃபனே வந்து அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பித்தேன். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஷ்ஷு வந்துட்டு செய்யலாம் அப்படின்னு நைட்டே டிசைட் பண்ணிட்டேன். ஒன்று பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம். இது அடிக்கடி நான் செய்கிறது தான், நம்ம vlog பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு என்னோடய டிஷ்ஷில் எப்பயுமே வந்து இருந்துடும். அதுக்கப்புறம் காளான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். காளான் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். காளான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு, பன்னீருக்கு, சிக்கனுக்கு எதுக்குனாலுமே நீங்கள் நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு நல்லா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் செய்யும்போது சில சமயம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும்போது சுட சுட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தட் வந்துட்டு எல்லா நேரமும் நல்லா சாஃப்டாக அதே போல் தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த மெத்தட் தான் வந்துட்டு கொஞ்ச நாளாகவே நான் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ காலையில் எப்பயும் போல் சத்து மாவு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதை கொஞ்சம் நம்ம சத்து மாவு போட்டுட்டு உப்பு போட்டு தண்ணி போ தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அது கரைஞ்சி சைடில் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் பால் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். அரிசியை வந்து எப்பயுமே வந்து ஊற வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா இது எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் லாங்காகவும் இருக்க மாதிரி இருக்கும், நல்லா கொஞ்சம் பூ போல் வெந்து வரும்னுவாங்களே, அது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, மோஸ்ட்லி வந்துட்டு சில காளான் இருந்தால் தான் ரொம்ப மண் தெரியும். ப நிறைய காளான் வந்து நல்லா நல்லா தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு காளான் போட்டேன் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒரு மாதிரி பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் அந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக மண் இருக்காது. ஸோ ம இன்னொரு காளான்லேயும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மண் கிடையாது. இதில் வந்து ஆனால் ஒன்று ரெண்டு இருக்குது, அது சுத்தமாகவே இல்லை, நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப சின்ன பீஸாக போட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா வெந்து வரும்போது ரொம்ப சுருங்கிடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸு, அதை ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் நம்ம ஒரு காளான் வந்து பாதியை கட் பண்ணால் போதும். ரொம்ப பெரிய காளானாக இருந்தால் நாலு பகுதியாக கட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். நான் பாருங்கள் அதை வந்துட்டு பெருசாக போட்டிருக்கலாம், அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து நான் ஒரு பொடி ரெடி பண்ண போகிறேன். அதான் நான் சொன்னேன்ல, சிக்கனுக்கு எல்லாத்துக்கும் பன்னீருக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சாப்பிட செய்யலாம், இது சூப்பராக இருக்கும். இதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, சோள மாவு ரெண்டு ஸ்பூன், அதாவது கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ரெண்டு வேண்டாம், மற்றதெல்லாம் ஈக்குவலாக போட்டுட்டு இது மட்டும் நீங்கள் ஒன்றரை போட்டாலே கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு ஒன்றரை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், இல்லை தனியாத்தூளும் நான் சேர்க்குறேன். தனியாத்தூளும் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுன்னா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா. ஸோ இதுதான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே. இதுக்கப்புறம் நீங்கள் சேர்க்குறதுலாம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான். இதில் வந்து நான் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கலர் பொடி லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தயிர், லெமன் இதெல்லாம் வந்து நம்ம எப்பயும் சேர்த்துக்கிறது தான். இது வந்து நம்ம சிக்கனுக்கும் செய்வோம். இன்னொன்று வந்து காளான் நம்ம செய்யும்போது சரி, பன்னீர் சிக்கன்லாம் சிக்கன் கூட ஓகே தான். காளான் நீங்கள் செய்யும்போது நம்ம தண்ணி போட்டு பிசைகிறோம்ல, அது வந்து ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பிசையணும். ஏன்னா காளான்லேருந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக நம்ம இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நிறையா கொஞ்சம் நார்மலாக எப்பயும் போல் பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டோம், கிளறி வச்சுட்டோம் அப்படின்னா த காளான்லேருந்து தண்ணி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நம்ம எடுக்கவே முடியாது, தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து லைட்டாக நானே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அந்த மாதிரி தான் தண்ணி விட்டுருப்பேன். அதை பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கிளறி வச்சுட்டு இல்லை உப்பு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுட்டு தயிர், லெமன் இது எல்லாமே உங்களோட விருப்பம், நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் பண்ணுறது தான். இதெல்லாமே சேர்த்துட்டு நான் இதில் கா காளானை போட்டுட்டு நான் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட்டியாக இருக்கும். நான் அந்த மசாலாவே அடியிலேருந்து எடுத்து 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 தனித்தனியாக போட்டு பெ பிசைஞ்சு வச்சேன். இது வந்து பக்கத்தில் அந்த பாத்திரத்தில் தான் செய்வேன் எப்பயுமே. ஆனால் அதில் மாவு இருக்கிறதால நான் வந்து இந்த பாத்திரம் வந்து யூஸ் பண்ணேன். கொஞ்சம் அந்த கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஓகே தான். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு அகலமான பாத்திரத்தில் மாவு எடுத்து வச்சுட்டேன். ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் அப்படியே எடுத்து எடுத்து விரல்ல தடவி தடவி விட்டேன், அந்த மாதிரி தான் எடுத்து வச்சேன். ஆனால் கொஞ்சம் நேரத்துலேயே நான் சமைக்கும் போது நீங்கள் பாருங்கள் லைட்டாக தண்ணியே விட்டுருக்கும். காளான் வந்து எப்பயுமே தண்ணி வரும். ஸோ அதனால் காளான் வந்து நீங்கள் ரெடி பண்ணும்போது பார்த்துக்கோங்க. பன்னீருக்கு அந்த பிரச்சனை இல்லை, சிக்கனுக்கும் அந்த பிரச்சனை இல்லை. ஸோ ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து தேங்காய் பால் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அதுக்கு வந்து குக்கர் ஒன்று வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய், இதில் வந்து எப்பயுமே வந்து எண்ணெய் கம்மியாக விடுங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கும்போது அதுலேருந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயில் மாதிரி வரும். ஸோ அதனால் ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். அது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு அந்த மசாலா ஐட்டம்ஸ் தான், பட்டை, லவங்கம், ஜாதிபத்திரி, ஏலக்காய் இந்த மாதிரி போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணு தான். வேறு எதுலேயும் எதுவுமே நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சாப்பாடோட அந்த வேகும் போது அந்த பூண்டு வெந்துடும். ஸோ நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சி சாதம் அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து சில பேருக்கு குழந்தைங்களுக்கு வந்து சில பிரிஞ்சி சாதம் சாப்பிட்டு ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது பழகிரும். அது வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கலாம். தேங்காய் பாலும் உள்ளே போகுது, பூண்டுமே உள்ளே போகுது. பூண்டு நிறைய சேர்க்கணும். நான் வந்து எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு காலையில், அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு கை பூண்டு சேர்ப்பேன் நான். அதுக்கப்புறம் எல்லாமே போட்டுட்டு அரிசி ஊற வச்சு அரிசி நல்லா கழுவி போட்டுட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுக்கு நீங்கள் அரிசி ஊற வைக்கல அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை தான். எப்பயுமே பிரியாணி அரிசிக்கு வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை தான் வைப்போம். அரிசி ஊற வைக்காமல் அப்போ தான் நீங்கள் கழுவி போடுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கால் டம்ளர் இல்லை அரை டம்ளர் நீங்கள் விட்டுக்கோங்க. இல்லை ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கு ஒன்றரை மூணு கணக்கே போதும். நான் ரெண்டு போட்டேன், மூணு போட்டேன், மூணு டம்ளர் வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டேன். அதுக்கு மேலே நான் கொஞ்சம் ஊற்றுனதுக்கான காரணம் வந்து எனக்கு வேற வேறையாக வேணால் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி செஞ்சுருக்கேன். ஏன்னா மத்தியானம் சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நேற்று மாவு வந்து இட்லிக்காக தான் அரைச்சேன். இட்லி தோசை ரெண்டுமே வரும். இட்லிக்காக அரைச்சேன். சரி, காலையில் வந்து இட்லியே கொடுத்துடலாம். தோசை தான் எப்பயுமே அவங்க விரும்பி சாப்பிட்றது. ஆனால் வந்து இப்படியே தோசையே கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா இட்லி வந்து அவங்க சாப்பிட்றதே நிறுத்திடுவாங்க. எங்கே போனாலும் இட்லி எதிர்பார்க்க மாட்டாங்க, தோசை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்படின்றதால நான் வந்து ரெண்டுமே கலந்து தான் கொடுக்குறது. ஆனால் செவன்ட்டி பர்சன்டேஜ் தோசை தான் இருக்கும், தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இட்லி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ புகுத்திட்டு இருக்கேன். அப்போ இட்லி ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்துட்டு உடச்சக்கடலை சட்னி, தேங்காவை எடுத்து உடச்சக்கடலை சட்னி செஞ்சுட்டேன். வேர்க்கடலை சட்னி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அரிசியை வந்துட்டு நல்லா கலந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுட்டு ten to fifteen minutes, ten மினிட்ஸே போதும். டென் மினிட்ஸ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் உங்களுடைய டேஸ்ட்டு தான். நான் எப்பயுமே இப்படி செஞ்சு பழகிட்டேன். அதனால் நான் அதெல்லாம் அடிஷ்னலாக சேர்த்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் புதினாலாம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இட்லி சூப்பராக வெந்துருச்சு, செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மெஷர்மெண்ட்டும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரேஷன் அரிசியில் தான் செய்கிறது. இந்த மெஷர்மெண்ட் நான் முன்னாடி வீடியோ சொல்லியிருக்கேன், மறுபடியும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இட்லி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு காலையில் எந்திரிச்சு டிஃபனு, அதுக்கப்புறம் டிஃபனுக்கு ஒரு சட்னி, அப்புறம் வந்து சாப்பாடு, அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு, சத்து மாவு, அதுவும் ரெண்டே அடுப்பில் வந்து செய்யணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் அந்த மூணு அடுப்பு மூணு பர்னர் வச்சது, அதை ரெண்டு அடுப்பில் ரெண்டு பர்னரு, ஒரு அடுப்பில் ரெண்டு பர்னர், மூணு பர்னர் வாங்கணும்னு நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கேன். பட் வந்து அப்படியே அப்படியே போயிட்டே இருக்குது, ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது வந்து சீக்கிரத்தில் வாங்கி ஆகணும். ஸோ ஆளுக்கு இவனுக்கு பெரியவனுக்கு மூணு இட்லி, சின்னவனுக்கு ரெண்டு இட்லி. இட்லினா பார்த்துக்கோங்க இறங்கவே இறங்காது. அந்த மூணு இட்லியே வந்துட்டு டைம் ஆயிடுச்சு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு கம்பல் பண்ணாதான். அப்போ கூட சின்னவன் வந்து ரெண்டு இட்லியில் ஒன்றரை இட்லி சாப்பிட்டு தான் போனான். அந்த ஆஃப் இட்லியும் வச்சுட்டான். இதே தோசைனா பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ச சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடுமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு. இவங்க வந்து இன்றைக்கி சைக்கிளில் தான் போகிறாங்க, மோஸ்ட்லி சைக்கிளில் தான் போகிறாங்க. மழையால் போக முடியல, ரொம்ப சேராக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இவர் கொண்டு போய் விடுறது. மற்றபடி எப்பயுமே மோஸ்ட்லி சைக்கிளில் தான் போகிறது. எப்பயுமே நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், இந்த முந்திரி பருப்பை தாளித்து பண்ண மாட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு சரி ஸ்கூலில் வந்து சாப்பிட்றாங்களே கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா திராட்சையும் போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து முந்திரி மட்டும்தான் போட்டேன், அதையும் லைட்டாக நெய் தான். ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் அப்புறம் தேங்காய் பால் எல்லாமே சேர்த்து ஒரு மாதிரி திகட்டும். இல்லை நம்ம நெய்யும் நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். இந்த பாருங்க, இப்போ பாருங்க ஃபுல்லாகவே வந்து நம்ம கிளறி வச்சதால் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சா காளானில். அதனால பாருங்கள், நான் முதல்ல சொன்னேன் எவ்வளோ டைட்டாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ காளான் செய்யும் போது இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் எவ்வளோ வேணும்னு அவங்கள தான் கேட்டு வச்சேன். இந்த ரைஸ் அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக வைங்க அப்படின்னாங்க. எவ்வளோ கம்மியாக வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்து வேற காட்ட சொல்கிறேன், எவ்வளோ வச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த அளவுக்கு தான் வச்சிருக்கேன் பெரியவனுக்கு இதுக்கே. அப்புறம் சின்னவனுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியாக வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் நிறையா வச்சுட்டேன். முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்போதான் தெரிஞ்சு சத்து மாவு இன்னும் குடிக்கல. நான் அதுக்கப்புறம் நிறுத்தி இருங்கப்பா சத்து மாவு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அவங்க கிளம்புறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஸோ ஃபுல்லாகவே முடிச்சுட்டு கிளம்பும்போது இவங்களுக்கு வந்து இப்போ பேக் வந்து முதல்ல என்ன செய்வாங்கன்னா மாட்டிட்டு தான் ஓட்டுவாங்க. ச பேக்கில் ஷோல்டரில் மாட்டிகிட்டே சைக்கிள் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஹோப் வாங்கிட்டு வந்தோம். அந்த ரோப்பு ஹோப்புன்ட்டுனா ரோப்பு வாங்கிட்டு வந்தேன். அந்த ரோப் வச்சு தான் நாங்கள் இப்போ வந்துட்டு பேகை வச்சு டைப் பண்ணி அனுப்புறது. அது வந்து அவங்களுக்கு சூப்பராக செட் ஆகிடுச்சு. எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் விழலை அப்படின்றது சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஷோல்டரில் மாட்டிட்டு ஓட்டும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவாங்க. சில சமயம் பேக் வந்து கீழே விழும். போகிற அவசரத்தில் பேகை எங்கே போய் அவங்க எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இவனை நீயே வச்சு பழகு, ஏன்னா இங்கே நம்ம வச்சு கொடுத்துட்டோம்னா ஸ்கூலில் வந்து திரும்ப பேக் வச்சு அவனுக்கு போட தெரியாது, அதனால் அவனே வச்சு பழகணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபுல்லாக பயங்கரமாக வேர்த்துருச்சு. எப்படி இருக்கும் திரும்ப காலையில் அந்த டைமுக்கு. ஸோ டைமே பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் இது ஃபாஸ்ட்டு கரெக்ட் டைம் கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.